அன்பான மக்களே, நம்மளோட மகாநதி இன்னைக்கு எபிசோடு வந்து எல்லாருமே ஆர்வமாக எதிர்பார்த்தது என்ன? காவேரி கையெழுத்து போடுவாங்களா போட மாட்டாங்களா, அதான் எதிர்பார்ப்பு. சரியா? ஒரு நல்ல விஷயம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, காவேரி கையெழுத்து போடலை, பேப்பரை திருப்பி கொடுத்துட்டாங்க. நாளைக்கு வர்றேன்னு சொல்லிட்டு அவங்க பேப்பரை வாங்கிட்டு வீட்டுக்கு போயிட்டாங்க. அதுக்கு இடையில நடந்தது பாருங்க ஒரு ட்ராமா. யாருன்னு தெரியுமா? இந்த சாரதா, அந்த பைத்தியம். அந்த சாரதா வந்து நம்ம வந்து என்ன சொல்கிறது, ஒன்று அந்த பக்கமும் காவேரியை போக விடலை, இந்த பக்கமும் காவேரியை போக விடலை, நடுவில் நின்று நிற்க வச்சிட்டு இருந்தா அந்த பொண்ணு என்னங்க பண்ணும்? அப்பப்பப்பப்பா, இந்த சாரதா மாதிரி யாரையுமே நான் பார்க்கல. நாளைக்கு நீ வந்து அந்த பையனோட வாழ விருப்பம் இருந்தால் கிளம்பி போய்க்கிட்டே இரு, இல்லைன்னா நாளைக்கு அவங்க வரும்போது கையெழுத்து போடு, கையெழுத்து போடு, கையெழுத்து போடுன்ட்டு கிடக்குதுங்க இந்த சாரதா. சை, கங்கா நல்லா கேட்டாங்க, என்னம்மா உனக்கு காவேரி கையெழுத்து போடுறதா உனக்கு குறியா இருக்க, அவளை வாழ வைக்கணுன்ற எண்ணம் உனக்கு இல்லையா அப்படின்னு சொல்லி பயங்கரமான ஒரு கான்வர்சேஷனுங்க. சை, எனக்கு நிவின் கரெக்டாக பேசினார் காவேரி கிட்ட, அது எனக்கு ரொம்ப பிடிச்சது. குமரன் பேசினார், என்னதான் நடக்குது உங்களுக்குள்ள அப்படின்னு. ஆனால் இந்த நடுவில் நிற்கிறது சாரதா தான். சாரதாவை மீறி எதுவுமே செய்யக்கூடாது அப்படிங்கிறதுல எல்லாருமே தெளிவாக இருக்காங்க. அதனால் வந்து சாரதா வந்து கொஞ்சம் ஓவராக அட்வான்டேஜ் எடுத்துகிட்டு ஓவராக பண்ணியும் புட்டு இப்போ நான் வந்து எதுவும் பண்ணலை, எப்படி நான் வந்து எதுவும் பண்ணலை, நான் வந்து நல்ல உங்களுக்கு எப்பவுமே சொல்கிறது என்னென்னா, நான் காவேரியும் அவள் நோக்கத்துக்கு விட்டுட்டேனே, அவள் விருப்பத்துக்கு விட்டுட்டேனே, அவளே முடிவு எடுத்துக்கிட்டோன்னு விட்டுட்டேனே அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருந்தா, நீ தைரியமாக கிளப்பி வா, நீ கூப்பிட்டு போகலாம் அப்படின்னு நீ வீட்டுக்கு போ, புருஷங்கூட போ, புருஷங்கூட வாழ். அந்த நேரடியாக அந்த பையன்கிட்ட போய் பேச வேண்டியதானே, விஜய் கிட்ட போய் பேச வேண்டியதானே, என் பொண்ணு எனக்காக அமைதியாக இருக்கா, எனக்கு உங்கள் கூட சேர்த்து வைக்கணும்னு ஆசை தான். விஜய் கிட்ட போய் பேசி விஜயை கூப்பிட்டு வந்து பொண்ணை சேர்த்து வச்சு அனுப்ப வேண்டியதானே. அதை செய்கிறதுக்கு துப்பு இல்லை. ஆனால் உடனே நீ போய் வாழ்கிறதுனா வாழு, நீ போய் வாழ்கிறதுனா வாழு இப்படின்னா அந்த பொண்ணு எப்படிங்க போகும்? அதான் உண்மையை சொல்லிச்சு. ஏதோ காரணம் இருக்குது. என்ன காரணம்? ஆமாம், நான் மாசமாக இருக்கேன் அப்படின்னு சொல்லிடுச்சுங்க. ஸோ நாளைக்கு இருக்கு கனவா நிஜமா தெரியலை. உண்மையாக இருக்கணும்னு தான் நான் நினைக்கிறேன். கண்டிப்பாக உண்மையாக தாங்க இருக்கணும். என்ன உண்மையாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். காவேரி இது நம்ம சொல்ல, நம்ம அம்மா எதுவும் மயக்கம் கியக்கம் போட்டு கீழே கீழே விழுந்துருதா அப்படின்னு யோசிச்சுட்டு கனவு கண்டுக்கிட்டு இருக்காங்களா என்ன ஏதுன்னு தெரியல. ஆனால் காவேரி சொல்கிற மாதிரி வந்து நமக்கு காட்டியிருக்காங்க. பார்ப்போம் சரிங்களா? என்ன பண்ண முடியும்? ஒன்றும் பண்ண முடியாது. ஐயோ, நாளைக்கு கையெழுத்து காவேரி போடக்கூடாதுன்னு முடிவு பண்ணிட்டாங்க. கையெழுத்து போட மாட்டாங்க. அது நமக்கு வந்து ரொம்ப சந்தோஷமான விஷயந்தான். ஆனால் இன்னொன்று, கனவாக இருக்கக்கூடாது, நிஜமாக இருக்கணும் அப்படிங்கிறதான் என்னோடய பாயிண்ட்டு. அந்த மாதிரி இருந்தால் செம ஹாப்பி. நான் குமுதா ஹாப்பின்ற மாதிரி நான் ஹாப்பியாக இருப்பேன். சாரதா பண்ணுறது எனக்கு சுத்தமாக பிடிக்கலைங்க. நீ அனுப்பி வைக்கணும்னு உனக்கு என்ன இருந்தால் அந்த பையன்கிட்ட பேசின, இவ்வளோ நாள் பண்ண தப்பு தான்ப்பா, நீங்களும் ஒரு சில விஷயங்கள் பண்ணீங்க, அதுதான் எனக்கு பிடிக்கல. உங்கள் மேலேயும் தப்பு இருக்குது, என் மேலேயும் தப்பு இருக்குது.